சொல்லுங்க, அந்த கஸ்டமர் எப்படி உங்கள்ட்ட மாடு கேட்டாரு, என்ன மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க,
அவர் வந்து அவர் சொன்ன டைம் பார்த்தா அவர் ஒரு பெரிய ஃபார்ம் டைப்பு வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணி எனக்கு மொட்டை டைப்பில் வேணும், ஓப்பனில் விட்டுருவேன், அது மேய்ஞ்சிட்டு வர்ற மாரி வேணும்னெல்லாம் கேட்டார். கரூருக்கு அவர் சொல்கிற டைப்பெல்லாம் நடைமுறை கற்பனைக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கொம்பு கிடாரி ஒன்று, ஒரு மொட்டையில் ஒன்று மேட்டாங்காட்டு மேடு புல் திங்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கோம்.
என்ன பட்ஜெட்டில் நான் வாங்கியிருக்கீங்க?
பட்ஜெட்டு கம்மி தாங்க, நல்லா ஒரு எழுபதுக்குள்ளே வாங்கியிருக்கோம்.
இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க, ஏன் நீங்கள் விலை சொல்ல மாட்டீங்கன்னு.
அது வேலை சொல்லக்கூடாதுன்னு நம்மளும் சொல்லியிருக்காங்க, நம்மளும் சொல்லக்கூடாது. இப்போ பத்து பேர் ஒரு மாதிரி இருக்கும்போது நம்ம பாட்டு ஒரு மாதிரியாக இருந்தால் அது எல்லாத்துக்கும் எதிர்ப்பாக தெரியுது. அது இல்லாமல் வந்து விலை சொன்னோம்னா என்ன, ஓ இந்த மாட்டுக்கு இவ்வளவா அப்படிங்கிறாங்க. விலை சொல்லாத மாடு நல்லா விற்கிது. அதாவது வியாபாரிகள் பாதிக்கிறாங்க. இப்போ நம்ம விலை சொல்கிறதுனால காட்டுக்குள்ளே மாடு வாங்க மேலே பிடிக்க மேலே கொஞ்சம் வியாபாரிகள் பாதிக்கிறாங்க.